வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். இன்றுடன் சரியாக 96 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. ஆம், புரோகிதர் இல்லாமல், இந்து மத சடங்குகள் எதுவும் இல்லாமல் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டு அந்த சுயமரியாதை திருமணம், அதாவது அறிவிக்கப்பட்ட முதல் சுயமரியாதை திருமணம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள சுக்கிரநத்தம் என்னும் கிராமத்தில் 1928ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி நடைபெற்றது. இன்றைக்கு அது சாதாரணமான ஒன்றாக இருக்கலாம். ஆனால் 96 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சமூகத்தில் அப்படி ஒன்றை நினைத்து கூட பார்க்க முடியாது. எனவே ஒரு பெரும் சமூக பண்பாட்டு புரட்சியை அன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் நடத்தி வைத்தார்கள். அதற்கு ஏராளமான எதிர்ப்புகள் வந்தன. சட்டப்படி கூட அதற்கு மாற்று கருத்துகள் 1953ஆம் ஆண்டு தெரிவிக்கப்பட்டன. என்றாலும் சுயமரியாதை திருமணங்கள் தொடர்ந்து நடைபெற்றன. பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரான பிறகு 1967 நவம்பர் 11ஆம் நாள் அது சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. 68 ஜனவரி 17 குடியரசுத் தலைவரின் ஒப்புதலையும் பெற்று தமிழ்நாட்டில் சுயமரியாதை திருமணம் என்பது சட்டப்படியானது என்று ஆக்கப்பட்டது.